Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒருபொழுதும் தவறு செய்ய மாட்டார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே ஒரு எச்சரிப்பு வருகிறது. என்ன எச்சரிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் இருதயத்தை அவிசுவாசத்தினால நிரப்ப பிசாசு வகை தேடி கொண்டிருக்கிறான். உங்களை சுத்தி நெருக்கமான ஒரு சூழ்நிலை கொண்டு வந்து, அவமான ஒரு சூழ்நிலை கொண்டு வந்து, கஷ்டமான ஒரு சூழ்நிலை கொண்டு வந்து உங்க இருதயத்துல ஏசப்பாவை நம்பாதபடிக்கு, தேவனை நம்பாதபடிக்கு அவிசுவாசத்தை உங்க இருதயத்துல கொண்டு வரான். அப்போ நடக்கிறதெல்லாம் பார்த்து ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்கல, ஆண்டவர் என்னை கஷ்டப்படுத்துறாரு, ஆண்டவர் என்னை வேதனைப்படுத்துறாரு அப்படின்ற ஒரு எண்ணத்தை, ஒரு மாய தோற்றத்தை கொண்டு வந்து நீங்கள் தேவனை தூஷிக்க வழியை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறான். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகள், நீங்கள் எச்சரிக்கையா இருக்க வேண்டும் இந்த காலகட்டத்தில். ஏனென்று சொன்னால், நாம் அவிசுவாசம் நம் இருதயத்துக்குள்ள வந்தால் நம்முடைய வாழ்க்கை இருள் அடையும். தேவன் இருக்க மாட்டாரு, தேவனுடைய வெளிச்சம் இருக்காது, தேவனுடைய வழி நடத்துதல் இருக்காது. அப்போ அந்த பிசாசு என்ன பண்ணுவான் அப்படின்னா, அவனுக்கு ஏற்றபடியாய் உங்களை நடத்தி பொல்லாத வழியில கொண்டு போய் தேவ தூஷணத்தையும் கர்த்தருக்கு பிரியமில்லாத செய்கைகளையும் செய்ய வைத்து கர்த்தரை விட்டு தூரம் கொண்டு போவான். கட கடைசியில அது மரணத்துக்கு நேராய் கொண்டு போகும். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே ஒரு எச்சரிப்பு வாசிக்கலாம். எபிரேயர் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். எபிரேயர் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம்.
சகோதரரே, ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான அவ்விசுவாசமுள்ள பொல்லாத இருதயம் உங்களில் ஒருவனுக்குள்ளும் இராதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள்.
பாருங்க, என்ன பண்ணுங்க, எச்சரிக்கையா இருங்க. பிசாசு கொண்டு வர போறான். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இது ஒரு கூட தீர்க்க தரிசனம். வருகின்ற காலங்களிலே அவிசுவாசமான ஒரு சந்ததி, தேவனுக்கு பிரியமில்லாத சந்ததி என்ன பண்ணலாம், எழும்பலாம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் ஆலயத்துக்கு போகிறவர்களா இருக்கிறோம், ஆராதிக்கிறவர்களா இருக்கிறோம், கொடுக்கிறவர்களா இருக்கிறோம். ஆனா இருதயத்துக்குள்ளே தேவனுக்குள்ளே இருக்கிற அந்த விசுவாசம் இருக்கிறதா? விசுவாசம் உள்ள ஜெபம் இருக்கிறதா? என்ன நடந்தாலும் தேவனை நம்புவேன். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ அதான் சொன்னாங்க, கர்த்தர் எங்களை காத்தாலும் காக்காமல் போனாலும் நாங்கள் அவரையே சேவிப்போம் என்று சொல்லி. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த காலவேளையிலே நீங்கள் எத்தனை பேர் தேவன் மேல் விசுவாசமா இருக்கிறீங்க? ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்யலாலும் பரவாயில்ல, எங்களை சுகமாக்கினாலும் பரவாயில்ல, இயேசுவே ஆண்டவர் அவர் தான் அப்படின்ற ஒரு காலகட்டத்துக்குள்ளே நீங்கள் வர வேண்டும். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் ஒரு எச்சரிப்பு கொடுக்கிறார். உங்கள் இருதயத்திலே அவிசுவாசத்தை பிசாசு கொண்டு வர போகிறான். நீங்கள் ஜாக்கிரதை உள்ளவர்களா இருக்க வேண்டும். என் அன்பான தேவ பிள்ளைகளே, ஜாக்கிரதை உள்ளவர்களா இருக்கணும். அதே வசனத்துல, அதே அதிகாரத்துல ஏழாம் வசனத்தை வாசிக்கலாமே. அதே எபிரேயர் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம்.
ஆகையால் பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறபடியே இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில்.
அப்ப பாருங்க, இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவருடைய சத்தத்தை கேட்கணும். அவருடைய சத்தத்தை கேட்டு நீங்க நடப்பீங்கன்னா அவர் நேர்த்தியான பாதையில நடத்துவார். உங்கள் இருதயத்துல விசுவாசம் நிறைந்து இருக்கும். ஏனென்றால் பிதாவானவரை அறிந்திருக்கிறவர் பரிசுத்த ஆவியானவர், குமாரனை அறிந்திருக்கிறவர் பரிசுத்த ஆவியானவர். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அதுதான் ஒன்னு கொரிந்தியர் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டு இருக்கிறது. எனக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் சொல்ற பரிசுத்த ஆவியானவரை நீங்கள் அறிந்திருந்தால், அவர் உங்களுக்குள் இருந்தால் உங்களை உங்கள் இருதயத்தை விசுவாசத்தினால் நிரப்பி ஹல்லேலூயா எல்லா விதமான ஜெயத்துக்குள் உங்களை நடத்துவார். நீங்கள் இந்த கால வேளையில ஆண்டவருக்குள்ள தைரியமாய் விசுவாசமாய் இருங்க. அவிசுவாசம் எடுத்து போகணும். என்ன நடந்தாலும் நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கிடணும், என்ன நடந்தாலும் ஏசப்பா தான் நான் நம்புவேன், அவர் தான் என் தெய்வம். நான் பழைய வாழ்க்கையை நினைக்க மாட்டேன், நான் அப்படி இருந்தேனே நான் இப்படி இருந்தேனே நினைக்க மாட்டேன். இன்றைக்கு ஆண்டவர் என் ஜீவனை கொடுத்து என்னைக்கு என்ன பலமாய் விசுவாசமாய் வைத்திருக்கிறார். இனி அவருக்கு எப்பொழுதும் நன்றி உள்ளவனாய் இருப்பேன் என்று சொல்லி இருப்போம். நன்றி கற்றவர்களாய் அல்ல, நன்றி உள்ளவர்களாய் இருப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த அருமையான நேரத்துக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, பிள்ளைகள் அவிசுவாச இருதயத்துக்குள் வராதபடிக்கு விசுவாச இருதயமாக பரிசுத்த ஆவியானவருடைய கீழ்ப்படிந்து இருக்க கர்த்தர் நீர் கிருபை பாராட்டும்படியாக ஜெபிக்கிறேன். எல்லா தடைகளும் எடுத்து போட்டு தேவ ஆசீர்வாதம், தேவ சமாதானம் அன்பு பிள்ளைகளோடு கூட இருக்கும்படியாக கட்டளையிடுகிறேன். இந்த நாள் முதல் கொண்டு ஜெயம் அவருடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே வாழ்க்கையாய் மாறுவதாக. நாமத்தை மையப்படுத்தும் இயேசுவின் நாமத்தில் ஆமென், ஆமென், ஆமென். உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கிறார்.